எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் 21 நாள் சேவல் தயாரில் ரெண்டாவது நாள். இந்த இரண்டாம் நாளில் என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே முதல் நாள் தயாரில் நம்ம என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது, எப்படிலாம் நம்ம சேவலுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸாக போட்டிருக்கேன். இதுக்கு முந்தின வீடியோ போய் பாருங்கள், பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டான ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னே சென்ற வீடியோவில் நண்பர்கள் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தார், இதுபோல் இந்த நான்வெஜ்ஜை பார்த்தா கண்டினியூஸாக கொடுக்கணுமானா? கண்டினியூஸெல்லாம் தேவையில்லைங்க. வாரத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு 2 இல்லை 3 கொடுக்கலாம். 3ன்றது என்னை பொறுத்த வரைக்குமே அதிகம் தான். சரி, 2 கொடுத்தா போதும். ஃபஸ்ட்டு வாரத்தில் 2, செகண்ட் வாரத்தில் 2 அப்படி நீங்கள் கணக்கு வச்சுங்க. எல்லாம் 2 வாரத்தையும் சேர்த்து 3 வாரத்துக்குமே சேர்த்து நீங்கள் 5 சுவரொட்டி இந்த மாதிரி நான்வெஜ் கொடுத்தா போதுங்க. இப்போ ஒரு சில சேவல் பார்த்தோன்னா அது ஆல்ரெடி ரொம்ப ஃபிட்டாக தான் இருக்கும். அதுக்கு நம்ம வந்து ரொம்ப தீனி கொடுத்து பின் வெயிட்டை ஏற்றிட்டுனா கண்டிப்பாக போன காலத்தில் பறந்த மாதிரி இந்த காலத்தில் பறக்காது. ஸோ அதனால் நீங்கள் தீனியை வந்து எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் வாங்கணும். பின் வெயிட்டை ஏறாமல் பார்த்துக்குங்க, சரிங்களா? சேவல் மசில்ஸு சேவல் வெயிட்டே ஏறினாலும் பின் வெயிட் இந்த பேக்கு முதுகு பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தோன்னா புஷ்ஷுன்னு ஏறிடும் ஒரு சில சேவலுக்கு. அந்த மாதிரி ஏறிடுச்சுன்னா அது நல்ல டாப் ஃபஸ்ட் கிளாஸ் சேவலாக இருந்தாலும் சரி, களத்தில் கால் மேலே எழுந்துக்காது. பின் வெயிட் ஏறிடுச்சுன்னா பறக்காதுங்க. அதை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. சப்போஸ் நீங்கள் பின் வெயிட் ஏறிச்சுன்னா அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி இந்த தேய்ப்பு வீடியோ சொல்லிட்டு ஒன்று போட்டிருப்பேன். அதில் அந்த சேவலுக்கு பின் வெயிட்டு தான் ஏறிச்சு. ஸோ அந்த சேவலுக்கு நான் என்னென்னலாம் முறை பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் போய் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுத்துருப்பேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை கிளிக் பண்ணி உள்ளே வந்த எல்லாருக்குமே என் நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடி. நம்ம சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சதா மட்டும் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களையும் ஷேர் பண்ணி விடுங்க. சொல்லக்கூடிய சின்ன சின்ன நுணுக்கமும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் நம்பி சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சேவல் தயாரில் பார்த்தா நமக்கு தெரிஞ்ச ஒரு சோக்கை வந்து சேவல் மேலே நல்லா தெளிவாக பர்ஃபெக்டாக அதுக்கு மேலே நம்ம கொடுத்துட்டோன்னா அது போடக்கூடிய சண்டை போட்டு தான் போடும், கண்டிப்பாக போடும். ஏதாவது அது டைமிங் சரியில்லாமல் மாட்டிக்கிச்சுன்னா அதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா நல்லா சண்டை செய்கிற, சண்டைன்னு சொன்னாவே ஸ்ட்ரைக் வந்துடும். நல்லா களத்தில் பறக்கிற சேவல் கூட கத்தில் காலத்தில் பார்த்தோன்னா அது அதனுடைய டைமிங்கும் இல்லை எக்குத்தப்பா ஏதாவது மாட்டிச்சுன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதனால் நம்ம பண்ணக்கூடிய தயார் மாட்டிக்கிட்டாலும் என்ன பேசுனா சேவல் அதனுடைய கால் டெம்பரு சீக்கிரம் ரெக்கை தொங்க போட விடாமல் வெளியே போகாமல் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வாங்கி பார்த்துக்கும். இது எல்லாமே வந்து நம்மளுடைய சேவல் தயாரில் காமிச்சிக்கலாங்க. இதுதான் என்னுடைய ஒரு பக்குவம். ஓகேங்க, இன்றைக்கி ரெண்டாவது நாள் தயார். நம்ம நேற்று முதல் நாளில் என்ன பண்ணிட்டோம்னா லைட்டாக சும்மா சேவலை வந்து லைட்டாக நம்ம கை பார்த்துட்டு கொஞ்சமாக பரவலில் வந்து ஒரு 5 பரவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரலாக சும்மா ரொம்பவும் ஃபஸ்ட் நாளே டைட் பண்ணாமல் இருக்காமல் அதுமாதிரி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ரெண்டாவது நாள் நம்ம என்ன பண்ணுறோன்னா சேவல் எப்போயுமே அசுஷுவலாக காலையில் நீங்கள் எடுத்துகிட்டு நேற்று பச்சை முட்டையை நீங்கள் செரிஞ்சல் எடுத்து கொடுக்க சொன்னீங்க. இன்றைக்கி அந்த பச்சை முட்டையை என்ன பண்ணுறீங்கன்னா மாவில் பிசைஞ்சிங்க. நீங்கள் மாவை பார்த்தா ஈவினிங் டைமில் கொடுக்குறதா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஈவினிங் டைமில் மாவை பச்சை மூட்டையை மஞ்சள் கருவு இல்லாமல் அந்த வெள்ளை கருவை மட்டும் எடுத்து மாவில் பிசைஞ்சு கொடுத்துருங்க ஈவினிங்கில். காலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா சேவல் எடுத்து சளி தட்டிட்டு முகம் கழுவிட்டு சும்மா லைட்டாக ரெக்கை தொடையெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு அந்த நான் சொன்ன அந்த தம் உருண்டை ஒரு உருண்டையை கொடுத்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கோழியை கூண்டில் விட்டுருங்க. ஒரு இப்போ 8 மணிக்கு அந்த அளவுக்கு நீங்கள் கையில் இப்போ வச்சுட்டா 8:30 மணிக்கெலாம் கரெக்டாக சேவலை பேடா ஓட்டுருங்க. இந்த பேடாவை பார்த்தோன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டைமிங் தான் நோட் பண்ணணும். இப்போ உங்கள் சைடில் பார்த்தா 15 நிமிஷம் 3-4 தண்ணியாக இருந்தால் இன்னொரு சைடில் பார்த்தா 20 நிமிஷம் 3 தண்ணியாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி வந்து டைமிங்கும் மாறி இருந்தால் ஒன்றும் இல்லைங்க, 10 நிமிஷம் ஐ மீன் அந்த 20 நிமிஷம் தண்ணி 3 தண்ணியாக இருக்குல்ல, அந்த 3 தண்ணி விடுற இடத்துல 10 நிமிஷம் பேடா ஓட்டுங்க. 10 நிமிஷம் ஒரு 12 நிமிஷம் அந்தளவுக்கு பேடா ஓட்டலாம். இந்த 5 நிமிஷம் தண்ணி இருக்கிற பிளேஸ்லாம் பார்த்தா ஒரு 7 நிமிஷமாக ஃபஸ்ட்டு நாள் இந்த ரெண்டாவது நாளில் பேடா சொல்கிறேன், 7 நிமிஷமாக பேடா ஓட்டுங்க. இந்த பேடா ஓட்டும் போது என்னெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா, இப்போ ஒரு சிலவங்க பார்த்தோன்னா வீட்டுக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே பேடா ஓட்டுவாங்க, இல்லைன்னா தரையில் பேடா ஓட்டுவாங்க, இல்லை அந்த வாடி ரிங்கில் இருக்குல்ல அந்த ரிங்கை சுற்றி பேடா ஓட்டுவாங்க. நீங்கள் பேடா ஓட்டும் போது சேவலில் எல்லா விரலையும் டேப் அடிச்சுக்கங்க. இந்த செலோ டேப் இருக்குல்ல, சும்மா 10 ரூபா டேப், அந்த டேப் வாங்கி சும்மா 2 சுற்றி சுற்றி விட்டுருங்க. ஏன்னா பேடா ஓட்டும் போது காலில் இருக்கிற அந்த அடித்தோல்லாம் பிச்சுக்காமல் சேஃபாக இருக்கிறதுக்கு நீங்கள் டேப்பை சுற்றிக்குங்க. இது நான் பண்ணக்கூடியது, நீங்களும் உங்களுக்கு செட் ஆச்சுன்னா பண்ணுங்கள். நல்ல ஒரு சேஃபான ஒரு முறை தான். நான் எதுக்கு இந்த பாதி நிமிஷம் பேடா ஓட்ட சொல்கிறேன்னா, இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம சேவல் வந்து 20 நிமிஷமும் பேடா ஓட்டும், இல்லைனா நம்ம சேவல் 15 நிமிஷம் பேடா ஓட்டினா கண்டிப்பாக தாராளமாக 15 நிமிஷம் பேடா ஓட்டிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட் டைமாக இப்போ சேவல் பழகுதுன்னா நீங்கள் எடுத்ததுமே வந்து போட்டு ஓவராக அதை சேவலை போட்டு கசக்கிடாதீங்க. நான் இந்த மாதிரி சொன்ன மாதிரி ஆஃப் டைமில் பேடா ஓட்டிங்க, அது நல்லா ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். சரிங்களா? பேடா ஓட்டி முடிச்சிட்ட பிறகு ஒரு 9 மணி டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சேவலை எடுத்து திருப்பியும் முகத்தை கழுவிட்டு தம்மு ரொம்ப வாங்குற மாதிரி இருக்கும், தம்மு உடைங்க. தம்மு உடைங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா ஐஸ் கட்டியை வச்சு சும்மா ரெக்கையில் தேய்ச்சி விடுங்க. அந்த கட்டாப்பி கீழே வந்து தண்ணி வைங்க, வச்சு ஒரு 2 நிமிஷத்தில் தம்மு வந்துலாம் நீங்கிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா சேவலுக்கு கை பாருங்க. சரிங்களா? கை பார்க்குறதுனா என்னென்னா, எங்கள் சைடில் ஒரு ஒரு இடத்துல பார்த்தா சேவலை வந்து தேய்க்கிறது, கை பார்க்குறது, தண்ணிக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது வந்து பழக்க வழக்கம். ஸோ நான் எப்படி சொன்னாலும் உங்கள் சைடில் என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வீடியோவை உங்கள் சேவலை ரெடி பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கையை பார்த்துட்டு சேவலுக்கு நீங்கள் கையை பார்க்குறீங்கன்னா கவுண்டிங்கும் அந்த அழுத்தமும் கரெக்டாக இருக்கணும். நேற்று உங்களை பார்த்தா ஒரு 5 10 வரைக்கும் போக சொல்லியிருப்பேன். இன்றைக்கி என்ன பண்ணீங்கன்னா அப்படியே ஒரு 4-5 கவுண்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க. 4-5 கவுண்டிங் என்பதை வந்து இப்போ நேற்று 15 போட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு 20 போடுங்க. ஒரு ஒரு சைடில் இப்போ ரெக்கையில் 20 டைம் தேய்க்கிறீங்கன்னா இந்த பக்கம் 20 டைம் தேய்ங்க. சரிங்களா? மெயினாக சொல்லக்கூடிய பாயிண்ட் இது என்னென்னா, நீங்கள் என்ன தேய்ப்பு பண்ணாலும் சேவலுடைய பொசிஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். அந்த 2 விரலும் ஒரே நேர் வாக்கில் இருக்கணும். சரிங்களா? ஒன்று மேலே ஒன்று முன்னையும் ஒன்று பின்னையும் வச்சு பண்ணாதீங்க. சரிங்களா? இதை கொஞ்சம் நோட் பண்ணி பண்ணுங்கள்.
சரி, தண்ணிக்கை போட்டாச்சு, ஒரு 9 ஆயிடுச்சுங்க. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா சேவலுக்கு நாஸ்தா கொடுக்கலாம். நாஸ்தா வந்து ஒரு 10 உருண்டை முடிஞ்ச அளவுக்கு அது எடுத்துச்சுன்னா 10 உருண்டை கொடுத்துருங்க. கொடுத்த பிறகு நீங்கள் சேவலை தண்ணியை கொடுத்துட்டு நீங்கள் சேவலை ஃப்ரீயாக கூண்டில் விடலாம். ஒரு சிலருங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாவது நாளில் நான்வெஜ் கொடுப்பாங்க, இல்லை ஃபஸ்ட் நாளே கொடுத்துருவாங்க. இன்னும் ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நீச்சல் போகிற அன்றைக்கி சேவலுக்கு வந்து நான்வெஜ் கொடுப்பாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணிக்கங்களா. பட் நான் என்ன பண்ணுவேன்னா மூணாவது நாள் தான் நான்வெஜ் கொடுப்பேன். மூணாவது நாள் நான்வெஜ் கொடுக்கும்போது நீச்சலை போட்டுருவேன், சரிங்களா? அதனால் நீங்கள் சப்போஸ் இல்லைங்க எனக்கு ஒரு சில பக்கத்தில் நான்வெஜ் நீச்சல் போடும்போது கொடுத்தா செட் ஆகாதுன்னா நீங்கள் செகண்ட் நாளில் நான்வெஜ் கொடுத்துலாம். நான்வெஜ் வந்து எப்படி கொடுக்குன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். திருப்பியும் நீங்கள் சேவலை நான்வெஜ் கொடுக்கும்போது ஒவ்வொரு டைமும் நீங்கள் சேவலுக்கு தீனி கொடுக்க கையில் எடுத்தாலும் பொறுமையாக பக்குவமாக சளியை தட்டி எடுத்துகிட்டு முகத்தை லைட்டாக கழுவிட்டு தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தீனியை கொடுங்க, சரிங்களா? திருப்பியும் நீங்கள் ஒரு 1:30 மணி வாக்கில் இந்த மாதிரி நான்வெஜ் கொடுத்துட்டு சேவலை கூண்டில் போட்டு, இல்லை உங்களுக்கு ரிங்கில் போகிறீங்களோ இல்லை சேவலை திருச்சியில் விடுறீங்களோ எது விட்டாலும் கொஞ்சம் சேஃபாக விடுங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக ஒரு 3:30 4 மணிக்கு சேவலை கையில் எடுத்துடணும் இன்றைக்கி. ஏன்னா காலையில் நீங்கள் பேடா ஓட்டிக்கிறீங்க, அதனால் என்ன பண்ணணும்னா இன்றைக்கி சேவலை சுத்து கஷ்டம் தான் ஃபுல்லாக போட போகிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு கயிறு கஷ்டமாக போடுங்க, இல்லை சுற்று கஷ்டமாக போடுங்க, வேறு எதுவும் போட தேவை, பரவலாம் வேண்டாம். சேவலை கரெக்டாக 4 மணிக்கு எடுத்து சும்மா முகத்தை கழுவிட்டு திருப்பியும் ஃபுல்லாக ஓரளவுக்கு லைட்டாக சேவலை வந்து நம்ம படி வார்ம் பண்ணுற மாதிரி ரெக்கை காலெல்லாம் தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு 3 இல்லைனா ஒரு 4 நிமிஷம் சேவலை நல்லா உங்கள் காலுக்கு அடியில் சுற்ற வைங்க. சுற்ற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் கேப் விட்டு கயிறு கஷ்டம், இந்த கயிறு கஷ்டம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் போடுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கே ஒரு 5 நிமிஷம் ஆகிடும். 5 நிமிஷம் ஆகிட்ட பிறகு ஒரு ஆஃப் அன் ஹவரை விட்டுருங்க. ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் சேவலுக்கு கழுத்தை உருட்டுங்க, ஓகேங்களா? இன்றைக்கி நீங்கள் காலையில் பேடா ஓட்டிட்ட பிறகு ஈவினிங்கில் கழுத்தை உருட்டுங்க. கழுத்தை உருட்டிட்ட பிறகு ஒரு 6, 6:15, 6:30 மணி வாக்கில் நீங்கள் சேவலுக்கு தீனி மாவு, அடமாவு தீனி கொடுக்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, உங்கள் சேவலுக்கு அடை பண்ணி போட்டால் செரிமானம் ஆகலைன்னா பச்சை மாவு கொடுக்கலாம். பச்சை மாவாக கொடுக்கும்போது சுடு தண்ணி எல்லாம் பால் மிக்ஸ் பண்ணி மாவு பிசைஞ்சு நீங்கள் கொடுக்கலாம். கொடுக்கும்போது கொஞ்சம் உருண்டையை வந்து சின்ன சின்ன பண்ணி பண்ணி நீங்கள் ஃபுல் லோடை ஏற்றுறீங்க. இன்றைக்கி நேற்று பார்த்தா ஒரு 15-20 உருண்டை கொடுக்க சொன்னால் நீங்கள் சேவல் ஃபுல்லாகவே லோடை ஏற்றிடுங்க. லோடை ஏற்றிட்டு பிறகு ஒரு 7 மணி கிட்ட 7:30 கிட்ட என்ன பண்ணிங்கன்னா சேவலுக்கு நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் இன்னொரு சொல்ல மாட்டேன், நீங்கள் காலையிலே சேவலுக்கு வந்து அந்த இறப்பையில் தீனி இருக்கா இல்லை ஃபுல்லாக செரிமானம் ஆச்சுன்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற தீனி வந்து இப்போ நைட்டில் மாவு கொடுத்துட்டா காலையில் ஃபுல்லாக சேவலுக்கு வந்து ஜீரணம் ஆச்சுன்னா சேவல் நல்லா லோடு எடுத்துச்சுன்னு தான் அர்த்தம். இப்போ நைட்டு நீங்கள் சேவலை விட்டுறீங்கன்னா செரிமானம் ஆகிறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா சுடு தண்ணி இல்லைன்னா இந்த கருப்பட்டி தண்ணி இல்லைன்னா ஜீரக தண்ணி ஏதாவது நல்லா இது பண்ணி ஒரு 2 ml இல்லை 3 ml சிரஞ்சில் எடுத்து சேவல் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு சேவலை விட்டுங்க. விடும்போது நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான் இந்த கொண்டை, நாசி, கால் பாதம், கால் மூட்டியில் லைட்டாக கொஞ்சமாக மஞ்சளை குழச்சி வச்சுட்டு விட்டுருங்க.
இதுவே ரெண்டாவது நாளில் நீங்கள் காலையிலேருந்து நைட் வரைக்கும் சேவலுக்கு பண்ணக்கூடிய ஒரு தயார் முறை. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், புதுசாக வரவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் நாளை மூன்றாம் நாள் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.